கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 31ஆம் மற்றும் 32ஆம் வசனங்கள். சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. இந்த வசனங்களை வாசிச்சப்ப என் மனசுல சில கேள்விகள் வந்துச்சு. அந்த கேள்விகளை தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு போனப்ப தேவன் எனக்கு காண்பித்த பதிலை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் கேள்வி, நம்ம சோதிக்க சாத்தானுக்கு அதிகாரம் இருக்கா? இதே போலதான் உத்தமனும் சன்மார்க்கனுமான யோபுவை சோதிக்க கூட சாத்தான் தேவனிடத்துல போய் அதிகாரம் கேட்டுனா. சாத்தானுக்கு தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கைக்குள்ள அதிகாரம் கிடையாது. ஆனா நம்ம யாரும் பூரண புருஷர்கள் கிடையாது. நம்மள்ட்ட சில குறைகள் இருக்கு. ஸோ பிசாசு நம்மள்ட்ட இருக்க சின்ன சின்ன குறைகளை பயன்படுத்தி நம்மை சோதிக்க முற்படுகிறான். அந்த மாதிரி சமயங்கள்ல தேவன் நம்மை பலப்படுத்தும்படியாக, நம்மளிடத்துல இருக்கிற குறைவுகள் நிறைவாகும்படியாக வெகு சில சோதனைகளுக்கு தேவன் அனுமதி அளிக்கிறார். ஆனா அதுலேயும் கூட நம்ம சோர்ந்து போகக்கூடாது, தோற்று போகக்கூடாது என்று நமக்காக பரிந்து பேசுகிறார். இதற்காக நம்ம எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நம்ம பார்க்க முடியும். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். நாம இன்றைக்கு பார்க்கிற இந்த வசனத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா, பேதுருவை சோதிக்கிறதற்கு பிசாசானவன் உத்தரவு கேட்கிறான். ஆனா அந்த விஷயத்துல சோர்ந்து போகாதபடிக்கு, அந்த சோதனையில பேதுரு தோற்று போகாதபடிக்கு இயேசுவானவர் அவருக்காக, பேதுருவுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். என்னோட ரெண்டாவது கேள்வி என்னன்னா, ஏன் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சீமோனை கூப்பிட்டு சொல்லுகிறார்? அதுவும் இந்த வசனத்தோட ஆங்கில பதிப்பை பார்த்தீங்க அப்படின்னா, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உன்னை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் அப்படின்னு போட்டிருக்கு. உங்களை அப்படின்னு போடல. அப்ப ஏன் இந்த இடத்துல பிசாசும் சரி இயேசு கிறிஸ்துவும் சரி ஏன் பேதுருவை செலக்ட் பண்றாங்க? அந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாமா? இயேசு கிறிஸ்துவினுடைய சிஷ்யர்களே பேதுரு ரொம்ப எமோஷ்னலான, ரொம்ப சென்சிட்டிவான ஆளு. இதற்கு ஆதாரமாக நம்ம ரெண்டு வேத பகுதிகளை பார்க்க முடியும். முதல் பகுதி லூக்கா 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும். பேதுருவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் நைட்லாம் மீன் பிடிச்சி ஒன்றும் கிடைக்காம காலையில் வலையெல்லாம் அலசிட்டு இருக்காங்க. அப்போ தான் இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி நிறையா ஜனங்களும் வர்றாங்க. அந்த ஜனங்களுக்கு போதகம் பண்ணும்படியாக பேதுருவோட படகுல ஏறி நின்று இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணுகிறார். இதற்கு பிற்பாடு பேதுருவை பார்த்து, படகை நீங்கள் உள்ள ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசித்தாலும் அதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி கொண்டு போய் போடுறப்ப நிறைய இவங்களுக்கு மீன் கிடச்சிருது. அப்போ பேதுரு ரொம்ப எமோஷ்னலாகி சொல்கிறாரு, ஆண்டவரே தயவு செஞ்சு நீங்கள் என்னை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறார். இதை நீங்கள் லூக்கா 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்க முடியும். அதுலேயும் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட யாவருக்கும் பிரமிப்பு உண்டானபடினால் அப்படி சொன்னார். நம்மளாம் ஆச்சரியப்பட்டா இப்படி ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சா ஆண்டவரே தயவு செஞ்சு என் கூட இருந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பேதுரு கொஞ்சம் சென்சிட்டிவானவர், ரொம்ப எமோஷ்னலானவர். அதனால பயத்தில் சொல்கிறாரு, ஆண்டவரே நீங்கள் என்னை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு ஆதாரமாக நாம் பார்க்க போகிற ரெண்டாவது வேத பகுதி யோவான் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பிற்பாடு சீமோன் பேதுரு மொதலாக நான் திரும்பியும் மீன் பிடிக்கவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனை பிடிக்க கிளம்பிட்டார். அவரோட கூட அவரோட ஃப்ரெண்ட்ஸும் நாங்களும் உன் கூடயே மீன் பிடிக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எல்லாம் போய் நைட்லாம் மீன் பிடிச்சி பார்க்குறாங்க, ஒன்றும் கிடைக்கல. மறுநாள் காலையில் திரும்ப ரிட்டன் வராங்க. அங்கே கரையில் இயேசு இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் வலதுபுறமாக வலையை போடுங்கப்பா, எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இவங்க வலதுபுறமாக வலையை போட்டதுக்கப்புறமா மீன்லாம் கிடச்சிட்டு இவருக்கு தெரில, பேதுருக்கு அங்கே நின்று நமக்கு இப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னது, நமக்கு இப்படி வலது பக்கமாக வலையை போடுங்கன்னு சொன்னது யார் அப்படின்னு தெரில. அப்போ யோவான் சொல்லுகிறாரு, அது யாருன்னு தெரியலையா, நம்ம கர்த்தர் அப்படின்னு சொன்னார். அது கர்த்தர்னு கண்டவுடனே பேதுரு அவர் மேலே சட்டை போடலையாமா, அதனால பயந்து கடலுக்குள்ளே குதிச்சிடறாரு. பேதுருவோட இந்த பலவீனத்தெல்லாம் சாத்தான் அறிந்து தான் பேதுருவை இதுக்கு மேலே வளர விடக்கூடாது, அவரை நெரிச்சிடணும், அவரை முறிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவரை சோதிக்கும்படியாக உத்தரவு கேட்டுக்கொள்கிறார். ஆனால் நம்ம இயேசு யாரு? நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிற தேவன் அல்லவா? அவர் பேதுருவை குறித்து வைத்திருந்த திட்டம் பெருசு. அதனாலதான் கோழையான எமோஷ்னலான இந்த பேதுருவை அவர், இந்த பேதுருக்கு ஃபர்ஸ்ட் பேர் சீமோன், ஆனால் பேதுரு கேபா அப்படின்னு சொல்லி மறுபேரிடுறார். அப்படின்னா கண்மலை, கற்பாறை அப்படின்னு அர்த்தமா. இந்த கல்லின் மேல என் சபையை கட்டுவேன்னு சொல்றாரு. பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமான பேதுருவை தேவன் தெரிந்து கொண்டார். யாரை தேவன் பயன்படுத்த வேண்டும் என்று ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ, யார் மூலமே அநேகருக்கு ஆசீர்வாதம் போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறாரோ, அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சோதனை வர பிசாசு அவங்கள கொஞ்சம் செலக்ட் பண்ண தான் செய்வான். ஆனால் அவங்களோட பலவீனத்துல தேவனுடைய பலன் பூரணமாய் விளங்கும்படியாக தேவனும் அதே பர்சனை தான் செலக்ட் பண்றாங்க. நாம பார்த்துட்டு இருக்க இந்த வசனத்துல தேவன் சொல்லுகிறார், கோதுமையை சுலகினாலே புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். சரி, அப்படி பேதுருக்கு வந்த சோதனை என்ன? அதை நாம தேர்ட் பாயிண்ட்ல பார்க்கலாம். இந்த வசனம் சொல்லப்பட்ட சூழ்நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தான் சிலுவையில் அறையப்பட போகிறதற்கு முன்பாக சீஷர்கள்ட்ட பேசும்போது சொல்றாங்க. இதுல இருந்து பேதுரு குணப்படுகிற வரைக்கும் பேதுருக்கு ரெண்டு விதமான சோதனை வந்துச்சு. ஃபர்ஸ்ட் குற்ற மனப்பான்மை, இரண்டாவது பின்மாற்றம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 33ஆம் மற்றும் 34ஆம் வசனங்களை நீங்க தொடர்ந்து வாசிச்சா புரியும். நம்ம இதுக்கு முந்தின பாயிண்ட்ல பார்த்த மாதிரி பேதுரு ரொம்ப சென்சிட்டிவான ஆளு. ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லி முடிச்ச உடனே பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே நான் சாவிலும் வாழ்விலும் உம்மை பின்பற்றி வருவேன் அப்படின்னு. உடனே அதுக்கு ஆண்டவர் ரிப்ளை சொல்றாரு, இல்லப்பா நீ இன்னைக்கு நைட்டு நாளைக்கு விடியறதுக்கு முன்னாடி சேவல் கூவுறதுக்கு முன்னாடி நீ என்னை 3 தடவை மறுதளிச்சிருவ அப்படின்னு.
ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 3 தடவை இயேசு கிறிஸ்துவை பேதுரு மறுதளித்தார். மறுதளித்ததற்கு பிற்பாடு அவருடைய உள்ளம் கசந்து அவர் அவ்வளோ அழுகிறார். கிட்டத்தட்ட யூதாசும் பேதுருவும் செஞ்ச காரியம் ஒண்ணுதான். பல வேத வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூதாஸ் காரியத்தும் இயேசு கிறிஸ்துவும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, தான் காட்டி கொடுத்தா கூட இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட மாட்டார். அவர் பல நேரங்களில் ஜனங்கள் மத்தியிலிருந்து மறைந்து போனது போல இப்பொழுதும் மறைந்து போவார் அப்படின்னு தான் யூதாஸ் காரியோத் நினைத்தாராம். ஆனா அப்படி மறைந்து போகாமல் அவர் தன்னை சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுத்த போது அந்த வேதனை தாங்காம பிசாசு அவர் யூதாஸ் காரியோத்தோட இருதயத்தை வாதித்ததுனாலதான் யூதாஸ் காரியோத் தன்னைத்தானே மாய்த்து கொண்டானாம். பேதுருக்கும் கூட இதே வாதனை தான். ஐயோ, என்னுடைய போதகர் சொன்னாரே, நீ இப்படி 3 தடவை மறுதளிப்பேன்னு சொன்னாரே, நான் கொஞ்சம் கூட கவனமா இராம அவர் 3 தடவை மறுதளிச்சிட்டேனே, நான் சாவிலும் கூட உம்மை பின்பற்றி வருவேன்னு சொன்னேன், ஆனா ஒரு நிபச்சொல்ல கூட தாங்க முடியாம அவர் இப்படி மறுதளிச்சிட்டேனே அப்படின்னு பேதுருவுக்கும் அந்த குற்ற மனப்பான்மை ரொம்ப வாதித்தது. இரண்டாவது பின்மாற்றம். யோவான் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிற மாதிரி எல்லாரும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதுக்கு பிற்பாடு எல்லாரும் கூடி பேசிட்டு இருக்காங்க. இப்போ பேதுரு தான் மொத ஆளா, நம்ம போதகர் இல்லை, அதனால நம்ம ஆண்டவர் இல்லை, நான் மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆளா கிளம்புனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேதுரு தான். இதே போலதான் நாமளும் பல நேரங்கள்ல மனிதர்களுக்கு பயந்து தேவனை மறுதளிக்கிறோம். அந்நிய தெய்வங்களுக்கு படைத்ததை இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாப்பிட மாட்டேன் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம். மற்றவங்களுக்கு முன்பதாக நம்ம மனம் விட்டு ஜெபிக்க, நம்ம நார்மலா இருக்கிறப்ப பயங்கரமா துதிச்சு ஆராதிச்சு ஜெபிப்போம். ஆனா இதே இது புறஜாதியா இருந்தாங்கன்னா நம்ம ஓவரா பண்றோம்னு நினைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்க கூசுறோம். சில வேளைகளை பின்மாற்றத்துக்கு மொத ஆளா கிளம்பிடுறோம். ஒரு வாக்குத்தத்த வசனம் நிறைவேற கொஞ்சம் தாமதமானா போதும், ஒரு வாக்குத்தத்தம் நமக்கு நிறைவேறல, இல்லை அந்த வசனம் வேற யாருக்கோ கொடுக்கப்பட்டிருக்கலாம், அது நமக்கு நிறைவேறல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பின்மாற்றத்துக்கு மொத ஆளா கிளம்பிடுறோம். அதனாலதான் தேவன் பேதுருக்கிட்ட சொல்லுகிறார், நீ குணப்பட்ட பின் உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. நாம எதுல இருந்தெல்லாம் குணப்படணும்? ஏன் குணப்பட்ட பின்பு நம்ம சகோதரரை ஸ்திரப்படுத்தணும்? ஃபர்ஸ்ட் நமக்கு உடம்பு முடியாம நம்ம போய் வேற யாருக்கும் வைத்தியம் பார்க்க முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம குணப்படணும். எதுல இருந்தெல்லாம் குணப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம குற்ற மனசாட்சியிலேருந்து. ஆமா, நம்ம பாவம் செஞ்சிட்டோம், ஆனா நம்ம தேவனுடைய குணாதிசயத்தை குறித்து நமக்கு ஒரு நிச்சயம் வேண்டும். அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர். அவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டம் பெரியது. நாம பிசாசு நம்மை வாதிக்கிற ஒரு சின்ன ஒரு சோதனைக்கு நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நாம வெளியே வரவே முடியாது. இந்த குற்ற மனசாட்சியிலேருந்து பிசாசுக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்டே நம்மளை குற்ற மனசாட்சினால வாதிக்கிறது தான். அந்த குற்ற மனசாட்சியிலிருந்து தேவன் நம்மை மன்னித்திருக்கிறார் என்கிற அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஃபர்ஸ்ட் பாயிண்டா நம்ம குணப்படணும். செகண்டு, தங்கள் போதகர் தங்களோடு இல்லை என்ற மாயையிலிருந்து.
பழைய ஏற்பாட்டின் காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா எலியா பிரிந்ததற்கு பிற்பாடு எலிசா தன்னுடைய சட்டையை கிழிச்சிட்டு அழுவார். ஐயோ, எனக்கு தகப்பனும் இஸ்ரவேலுக்கு குதிரை வீரருமாய் இருந்தவர் நம்மை விட்டு போனாரே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அதே மாதிரி இந்த சீஷர்களுக்கும் கூட தங்களை இவ்வளவு நாள் தங்களோடு கூட இருந்து வழி நடத்தின இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இல்லை அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருந்துச்சு. அதனாலதான் அவங்க பின்மாற்றத்துக்கு கூட போனாங்க. ஆனா ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததற்கு பிற்பாடு 40 நாளளவும் சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி அவங்களுக்கு தரிசனமாகி அவங்கள பரிசுத்த ஆவியினால நிரப்பினாராம். இதை நம்ம அநேக வசனங்களை நம்ம பார்க்க முடியும். அதுல ஒரு வசனம் தான் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். சீஷர்களுக்கு நான் இறந்து போகலப்பா, நான் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி தன்மை காண்பித்து சீஷர்களை திடப்படுத்தினார். பேதுருவையும் கூட திடப்படுத்தினார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் நம்மளோடு கூட நம்ம மத்தியில பரிசுத்த ஆவியானவரா நம்ம கூட இருக்கிறார். தேற்றரவாளனாய் நம்மளோடு கூட இருக்கிறார். நான் அவர் செய்ததை காட்டிலும் நம்ம அநேக அற்புதங்களை செய்யும்படி நமக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். நாம இந்த மாயையான காரியத்திலிருந்து இயேசு நம்மோடு கூட இல்லை, நம்ம பாவம் செஞ்சிட்டோம், இயேசு நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டார் அப்படின்ற மாயையான காரியத்திலிருந்து நம்ம வெளிப்படணும். பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நாம இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயத்தையும் நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது நாம எதுல இருந்து குணப்படணும் அப்படின்னா நம்ம அழைப்பை குறித்த சந்தேகம், கோழைத்தனம் இவைகள்ல இருந்து நாம குணப்படணும். நிறைய நேரங்களில் நம்ம நினைக்கிறது, நானே ஒரு பாவியான மனுஷன், நான் எப்படி மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்க முடியும், நானே ஒரு பாவியான மனுஷன், ஆண்டவர் என்னை எடுத்து பயன்படுத்துவாரா அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டம் வேற. நாம சாதாரணமான ஆள் தான், நாம நெறிந்த நாணல் தான், நாம பலவீனமானவர்கள் தான், நாம புத்தியினர்கள் தான், நாம மதியினர்கள் தான். ஆனா ஆண்டவர் பலவான்களை வெட்கப்படுத்தும்படி நம்மை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஞானவான்களை வெட்கப்படுத்தும்படி பேதைகளான நம்மை தான் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த நாம தேவன் கிட்ட போய் இந்த விஷயத்தை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இங்க யோவான் 21ஆம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா 15ஆம் வசனத்துல இருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் பேதுருக்கும் தேவன் திரும்பியும் உறுதிப்படுத்துகிறார். முதல்ல பேதுருவை கூப்பிட்டப்ப பேதுரு வந்து இந்த கடலுக்குள்ள குதிச்சிருவார் இல்லையா? அப்ப கூட இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நீ பயப்படாத, இனிமே நீ மீன் பிடிக்கிறவனா இல்ல மனுஷனை பிடிக்கிறவனா உன்னை மாற்றுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். இப்ப திரும்பியும் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததுக்கு பிற்பாடு இந்த 40 நாளளவும் அப்போஸ்தலர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார் இல்லையா? அந்த காலகட்டத்துல இயேசு கிறிஸ்து பேதுருக்கிட்ட நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லி 3 தடவை கேட்கிறார். பேதுரு ஆமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்றார். இதே போல நாமும் கூட நம்முடைய அழைப்பை தேவனிடத்துல ஒரு முறை உறுதிப்படுத்தி கொண்டு நாம போய் நம்ம சகோதரர்களை ஸ்திரப்படுத்தணும். ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பிரதான கட்டளையே சீஷராக்குங்கள் அப்படின்றதான். ஆனா ஆண்டவர் ஏன் குணப்பட்ட பின்பு ஸ்திரப்படுத்த சொன்னார் தெரியுமா? இங்க அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல அங்க நடந்திருக்கிற விஷயம், 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அவர் குணப்பட்ட பின்பு தன் சகோதரரை ஸ்திரப்படுத்துகிறார். பேதுருவை பற்றி நாம் 4 சுவிசேஷங்களையும் பார்க்கும்போது அவர் இவ்வளவு தைரியமாக எந்த இடத்துலையுமே பேசினதே கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை தன் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிற்பாடு, தன்னோடு கூட இயேசு கிறிஸ்து எப்பயும் இருக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொண்டதுக்கு பிற்பாடு, தன்னுடைய அழைப்பை தேவனிடத்துல உறுதிப்படுத்தினதுக்கு பிற்பாடு, தன் குணப்பட்ட பிற்பாடு தன் சகோதரர்களை ஸ்திரப்படுத்தும் போது அவரோட ஃபர்ஸ்ட் மெசேஜ்லேயும் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இந்த சம்பவத்திற்கு பிற்பாடும் தேவன் பேதுருவை அநேக இடங்களில் பயன்படுத்தி அநேக அற்புதமான காரியங்களை செய்தார். இன்றைக்கு நாம் சோதிக்கப்படும் போது நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம குறைகள் நிறைவாகுவதற்காகவே நாம் சோதிக்கப்படுகிறோம். நான் ஏன், எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நம்ம பலவீனங்கள் நிமித்தமாக நம்ம சோதிக்கப்படுறோம். அதே சமயம் தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறதுனால நாம் சோதிக்கப்படுறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் சோதிக்கப்படுகிறோம். மூன்றாவது, நாம் திரும்ப திரும்ப அதிகபட்சமாக அநேகமாக திரும்ப திரும்ப நாம் சோதிக்கப்படுகிற சோதனை குற்ற மனப்பான்மை, பின்மாற்றம். இந்த ரெண்டு தான் பிசாசுக்கிட்ட இருக்க பெரிய ஆயுதமே. ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் தீர்வாக சொல்யூஷனாக தான் இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கிறார் அப்படின்றத நாம் தெரிந்து கொள்ளணும். நமக்கு இருக்கிற பெரிய சந்தேகங்கள், சின்ன சின்ன ஆவிக்குரிய குறைபாடுகள், இதிலிருந்து நாம் குணப்படும் போது நம்மளால் அநேகரை தேவனுக்கு சிஷ்யராக்க முடியும். அதனால சோதிக்கப்படும் போது இனிமே சோர்ந்து போகாதீர்கள். ஆமேன்.